இந்த கங்குன் தான் பிடுங்கி சமைக்க போகிறோம். இங்கே பாருங்க, கங்குன் இதில் அப்படியே பரவி நிற்கிது, எல்லாம் படர்ந்து நிற்கிது. நாங்கள் இப்படி முறிஞ்சு முறிஞ்சு மேலாலே எடுக்க போகிறோம். கங்குன் வந்து நல்ல அயன் கூடின கீரை, நல்ல சத்தான கீரை. கங்குன் தோட்டமாய் நிற்கிது, இதில் நல்லா படர்ந்து போய் நிற்கிது. இப்படி முறிஞ்சு முறிஞ்சு எடுக்க போகிறோம்.
அதுக்கு நல்ல பெரிய
நாங்கள் இப்போ இந்த கங்குன் கீரையெல்லாம் புடுங்கி எடுத்துட்டோம். இது வந்து ஒரு தண்ணி பாயிற இடங்கள்ல தான் வளரும். தண்ணி வாய்க்கால், சின்ன குளங்கள் அப்படித்தான் இருக்கும். நாங்கள் ஒரு வீட்டில் பிடுங்கினாங்கள் அவைகள் நெடுக தண்ணி இறைக்கிறவே அந்த இடத்துல இந்த கங்குன் கீரை நல்ல வடிவாக வளர்ந்து நிற்கிது. அங்கே தான் போய் இதை பிடுங்கி கொண்டு வந்த நாங்கள். இப்போ இதை நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுத்து இங்கே பாருங்க, இந்த பர்பிள் கலர் பூவெல்லாம் பூக்கும். இது அழகான பூவெல்லாம் பூத்துருக்குது. இங்கே பூவோடு இருக்குது. நிறைய அயன் கூடின கீரைக்குள்ளேயே இது அயன் கூடின கீரைண்டா இந்த கங்குன் கீரை தான். இங்கே நல்ல அயன் காணாதாக்கள் அப்படி சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சில வேளை ஹீமோகுளோபின் பிரச்சனை அப்படி எல்லாம் இருக்கும். அவைகள் இந்த கீரையை சாப்பிட்டு கொண்டு வர அவையன்ற பிரச்சனையும் ஓகே ஆகும். அயன் வேணுமெண்டா இந்த கீரையை தான் நீங்கள் சாப்பிடணும். நாங்கள் இதை இப்போ கழுவி எடுத்து வெட்ட போகிறோம். கழுவிட்டு தான் இது வெட்ட வேணும். கீரைகள் எல்லாம் கழுவிட்டு தான் வெட்ட வேணும். நாங்கள் இந்த கீரையில வரதான் செய்ய போகிறோம். கங்குன் வரதான் செய்ய போகிறோம். இதை நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். இங்கே பூ எல்லாம் மொட்டெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து பிடுங்கிட்டு நாங்கள் இல்லையே இந்த தண்டெல்லாம் வெட்டி பறக்கலாம். இந்த சின்ன தண்டு தானே நாங்கள் பிடுங்கி இருக்கிற மெல்லிய குருத்து தண்டுகள். தண்டோட சேர்த்து இங்கே எப்படி முறிஞ்சு வரும், இப்படி முறியக்கூடியது. நாங்கள் தண்டோட சேர்த்து வட்டி பறக்கலாம். இந்த கங்குன் வந்து கொடியாயும் இருக்கு, மரமாயும் இருக்குது. அது வந்து தோட்டங்களில் செய்கிறோம். அந்த கங்குன் நாங்கள் முதல் வச்சிருந்த நாங்கள் அது செடி மாதிரி வரும். அதில் முறிஞ்சு முறிஞ்சு நாங்கள் எடுத்துட்டு விட அப்படியே வளர்ந்து வளர்ந்து வரும். எங்களை வீட்டு தேவைக்கு ஒரு 4-5 கங்குன் செடி வச்சிருந்தா காணும், செடியாக இருக்கும். ஆனால் அந்த சீட்ஸ் இப்போ கிடைக்கிற கொஞ்சம் குறைவு மாதிரி. நாங்களும் தேடி பார்த்து நாங்களும் கிடைக்க இல்லை.
இதங்கட கரண மரம் நாங்கள் நட்டிருக்கிறோம். கரணை சில பேர் அநேகம் தெரிஞ்சிருக்கும் கரணை. இது கரண கிழங்கு, கரண அடியில் கிழங்கு வரும் கரணை. அதுக்கு தண்ணியை நாங்கள் ஊற்றுவோம். கழுவுற தண்ணிகளை ஊற்றி தான் இது வளர்ந்து பெருகுது. இதை நாங்கள் வெட்டி எடுக்க போகிறோம். வடிவாக கழுவியாச்சு நீ வெட்டி எடுக்கிறதா. நாங்கள் இப்போ இந்த கங்குனெல்லாம் கழுவி எடுத்து அடுக்கிட்டோம். இதை நாங்கள் இனி சின்ன சின்னதாக வெட்ட போகிறோம். இந்த வறுக்கத்தானே போகிறோம். அதுக்கு நல்ல சின்ன சின்னதாக தான் நாங்கள் வெட்ட வேணும். சின்ன சின்னதாக வெட்ட போகிறோம். இப்போ இங்கே நல்ல வடிவாக நல்ல குளிர்மையான கீரையாக இருக்குது, அழகாக இருக்குது. இதை நாங்கள் இப்போ நல்ல சின்ன சின்னதாக வெட்டி எடுக்க போகிறோம். இதை நாங்கள் வெட்டுறது கஷ்டம் இல்லை. அடுக்கிட்டு பழையில வச்சுட்டு கடை ரெண்டு நல்ல சின்ன சின்னதாக வெட்டலாம். எந்த அளவு சின்னதாக தேவையோ அந்த அளவுக்கு நாங்கள் வெட்டி கொண்டு போகலாம். சின்னனா வெட்டினா தான் வரையும் டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல வறுபட்டு வரைக்கும் வரையில ஒரு டேஸ்ட் உண்டு, வாசம் உண்டு வரும். இதை பிடுங்கி வெட்டுறது கஷ்டம் நினைக்கக்கூடாது. அது நல்ல இலகுவாக நாங்கள் பிடுங்கையும் இலகுவாக கடை ரெண்டு பிடுங்கி எடுக்கலாம். எடுத்துட்டு வெட்டுறதும் ஈஸியாக வெட்டிடலாம். நாங்கள் இப்போ கீரையெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். நல்லா சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் வறுக்க போகிறோம். அடுப்பு நல்லா எரியுது. சட்டியை வச்சுட்டு நாங்கள் வறுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட போகிறோம். தேங்காய் எண்ணெயெல்லாம் வறுக்க போகிறோம். வரைக்கு தேவையான அளவு எண்ணெயை நாங்கள் சேர்த்துக்கொள்கிறோம். நாங்கள் இதுக்குள்ளே சேர்க்கிறதுக்காக சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கிறோம். வரைக்கு சின்ன வெங்காயம் தான் வாசமாக இருக்கும். அதால் நாங்கள் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறோம். கருவேப்பிலையும் செத்தல் எடுத்திருக்கிறோம். பச்சை மிளகாய் எடுக்கையில் செத்தல் மிளகாய் வரைக்கு செத்தல் மிளகாய் டேஸ்ட்டுன்றபடியாக செத்தல் மிளகாய் எடுத்திருக்கிறோம். அதோடு சேர்த்து பெருஞ்சீரகம் எடுத்திருக்கிறோம். இந்த எல்லாத்தையும் நாங்கள் எண்ணெயில் சேர்க்க போகிறோம். பயந்து போனன் படிக்க. இதை நல்லா நாங்கள் வதக்கி எடுப்போம். பொரிஞ்சு வரட்டும் எண்ணெயில். எங்களுக்கு வெங்காயம் மிளகாய் எல்லாம் நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. அதோடு வெட்டி வச்சிருக்கிற கங்குனை நாங்கள் சேர்த்துக்கொள்கிறோம். கழுவிட்டு நாங்கள் வெட்டினதால் கொஞ்சம் தண்ணியும் இல்லை, அப்படியே நாங்கள் சேர்த்துட்டோம். இனி இதை கிண்டி கிண்டி நாங்கள் வறுக்க போகிறோம். நிறைய இருக்குது கீரை தானே, டக்கண்டது வதங்கி கொஞ்சமாக வந்துடும். கங்குன் நெடுக கிடைக்காது, எல்லா இடமும் கிடைக்காது. நீங்கள் காண்ற இடத்துல வாங்கி கொண்டே மிஸ் பண்ணாமல் இதை செய்து சாப்பிடுங்கோ. நிறைய அயன் இருக்கு இதில்.
இப்போ நாங்கள் சட்டியில் நிறைய போட்டு நாங்கள் கீரை நல்ல வடிவாக வதங்கி கொஞ்சமாக வந்துட்டுது. பாருங்க, ஒரு சொட்டு தண்ணியும் இல்லை. நாங்கள் கழுவி வடிச்செடுத்து தான் இதை வெட்டினாங்கள். ஒரு சொட்டு தண்ணியும் இல்லாமல் நாங்கள் சட்டியில் போட்டோடனே அது வதங்கி பிறகு ஒரு தண்ணி தன்மையாக வருது. இதை வச்சு கொஞ்சம் மற்ற முருங்கையில மாதிரியில் கொஞ்சம் கூட நேரம் வறுக்கணும். இதுக்கு நான் இப்போ தேங்காய் சேர்க்க போகிறேன். தேங்காய் பூ சேர்க்கிறேன். அதோடு சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்க்கிறேன். உப்பு தூள் உப்பாக தான் நான் சேர்க்கிறேன். நான் உப்பெல்லாம் சேர்த்துட்டேன். நல்ல வடிவாக இனி இதை வறுத்தெடுத்தால் சரி. கொஞ்சம் நேரம் நல்ல வடிவாக வறுக்கணும். கொஞ்சம் அந்த தண்ணி தன்மை போக கொஞ்சம் ஒரு ரெண்டு பேரை வறுக்கணும். நாங்கள் இனி வறுப்போம். இப்போ பார்த்தாலும் எங்களை நல்ல வறுபட்டு வந்துட்டுது. நல்ல வாசமும் வருது. வறுத்தெடுத்துட்டோம். இதை நாங்கள் இனி இறக்கி எடுக்க போகிறோம். இறக்கி வச்சுட்டா நல்ல வாசமாக இருக்குது. இந்த டிஷ்ஷில் வலிச்செடுப்போம். நாங்கள் இதை இந்த டிஷ்ஷுக்கு மாற்றிட்டோம். பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது. நல்ல கலராயும் வந்திருக்குது. நல்ல சத்தான ஒரு கங்குன் கீரை எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. வர செய்தெடுத்திருக்கிறோம். இதில் ஒரு கீரை கடையல் மாதிரியும் வைக்கலாம். நான் சந்தர்ப்பம் இருந்தால் உங்களுக்கு அதையும் ஒருக்கா செய்து காட்டுவேன். அப்படியும் இந்த கங்குனை செய்து சாப்பிட்றவன். இது நாங்கள் வரதான் செய்திருக்கிறோம் இன்றைக்கு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் கங்குன் வரைய நல்ல வடிவாக செஞ்சு எடுத்துட்டோம். நல்ல மருத்துவ குணமான கங்குன் வரை இது. அதோடு நாங்கள் இன்றைக்கு வீட்டில் சாப்பிட வச்ச கறிகள் அதில் நாங்கள் பார்த்தீங்கன்னா கடலையும் உருளைக்கிழங்கும் குழம்பு வச்சிருக்கிறோம். மற்ற மிளகாய் பொரியல், வாழைக்காய் பொரியல் செஞ்சு எடுத்துருக்கிறோம், அப்பளமும் சேர்த்து. மற்ற பருப்பு கறி, மற்ற பாவக்காய் பால் கறி வச்சிருக்கிறோம், கத்தரிக்காய் வெள்ளை கறி வச்சிருக்கிறோம், மற்றது கரட் சம்பல். இவ்வளோ தான் நாங்கள் இன்றைக்கு எங்களோட விட்ட மத்தியான சாப்பாடு. அதோடு சேர்த்து தான் இந்த கங்குன் வரையை நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குண்டு. கங்குன் வரையை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. நல்ல மருத்துவ குணமாக இருக்குது. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது இந்த கங்குன் வரையில். தனியாக சாப்பிடவே நல்லா இருக்குது. எல்லா கறியோடையும் சேர்த்து குழச்சி போட்டு தரலாம். தனியாக சாப்பிடவே அந்த மாதிரி தான் இருக்குது. எங்களோட வீட்டாண்டே நிறைய கறி சோறையே தெரியல, நடுவார குழச்சி தான் சாப்பிட வேண்டி இருக்குது.
இந்த மாதிரி தான் இருக்குது. சொல்ல தேவையில்லை, டேஸ்ட் எல்லாத்தோடையும் குழச்சி போட்டு சாப்பிட, குழம்பு எல்லாம் சேர்த்து குழச்சி போட்டு சாப்பிட நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கங்குன் கீரையில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த அயன் சத்தெல்லாம் இந்த கங்குனில் தான் நிறைய இருக்குன்னு சொல்கிறது. ரத்தம் காணாண்டு ஹாஸ்பிட்டலில் சொன்னாலாம் இந்த கங்குனை நிறைய சந்தையில் வாங்கி சாப்பிடணும். அப்படின்னா அந்த ரத்தம் காணுமா வருமானு சொல்லினோம். இப்போ நாங்கள் இந்த கங்குன் இதோட சேர்த்து இப்போ நவராத்திரி காலம் தானே, அப்போ எங்களை விட எல்லாம் மரக்கறி, நிறைய மரக்கறி சாப்பாடு, நிறைய மரக்கறிகளை வச்சு தான் சமைக்கிறது. எனக்கு கரெக்ட் சம்பல் பிடிக்கும். அப்போ கரெக்ட் சம்பல் நான் சேர்த்து நல்லபடியாக குழச்சி போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். மிளகா பொரியல், அப்பள பொரியல் எல்லாமே இருக்குது. வாழைக்காய் பொரியல், இந்த உருளைக்கிழங்கும் கடலையும் சேர்த்து கறி வச்சிருக்கு. அதையும் குழச்சி போட்டு சாப்பிடுவோம். சொல்ல தேவையில்லை, டேஸ்ட் அந்த மாதிரி தான் இருக்குது. கங்குன் கீரை தான் நல்லா இருக்குது. இந்த மருத்துவ குணமான கீரையும் தானே. இப்போ இந்த கங்குன் கீரை கிடச்சிச்சுன்னா நீங்கள் கடைசி வரையும் மிஸ் பண்ணிடாமல் அதை வாங்கி கட்டாயம் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடித்துக்கொள்வோம். பாய்.